வெண்தாமரைக்கு அன்றி நின்பதம் தாங்க என் வெள்ளை உள்ளத் தண்தாமரைக்குத் தகாது கொலோ? சகம் ஏழும் அளித்து உண்டான் உறங்க, ஒழித்தான் பித்தாக, உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே! சகலகலாவல்லியே! நாடும் பொருள்சுவை சொற்சுவை தோய்தர, நாற்கவியும் பாடும் பணியில் பணித்து அருள்வாய்; பங்கய ஆசனத்தில் கூடும் பசும்பொன் கொடியே! கனதனக் குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே! சகலகலாவல்லியே! அளிக்கும் செந்தமிழ்த் தெள்ளமுது ஆர்ந்து, உன் அருள் கடலில் குளிக்கும் படிக்கு என்று கூடும் கொலோ? உளம் கொண்டு தெள்ளித் தெளிக்கும் பனுவல் புலவோர் கவிமழை சிந்தக் கண்டு, களிக்கும் கலாப மயிலே! சகலகலாவல்லியே! தூக்கும் பனுவல் துறை தோய்ந்த கல்வியும், சொல் சுவை தோய் வாக்கும் பெருகப் பணித்து அருள்வாய்; வடநூற் கடலும் தேக்கும் செந்தமிழ்ச் செல்வமும், தொண்டர் செந்நாவில் நின்று காக்கும் கருணைக் கடலே! சகலகலாவல்லியே! பஞ்சு அப்பி இதம்தரு செய்யப்பொன் பாத பங்கேருகம் என் நெஞ்சத் தடத்து அலராதது என்னே? நெடுந்தாள் கமலத்து அஞ்சத் துவசம் உயர்ந்தோன் செந்நாவும் அகமும் வெள்ளை கஞ்சத் தவிசு ஒத்து இருந்தாய்; சகலகலாவல்லியே! பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய்; எழுதா மறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய்; சகலகலாவல்லியே! பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும் படிநின் கடைக்கண் நல்காய்; உளம் கொண்டு தொண்டர் தீட்டும் கலை தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெள் ஓதி மப்பேடே! சகலகலாவல்லியே! சொல் விற்பனமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல் வித்தையும் தந்து அடிமை கொள்வாய்; நளின ஆசனம் சேர் செல்விக்கு அரிது என்று ஓர் காலமும் சிதையாமை நல்கும் கல்விப் பெருஞ்செல்வப் பேரே! சகலகலாவல்லியே! சொற்கும் பொருட்கும் உயிரா மெய் ஞானத்தின் தோற்றம் என்ன? நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார்? நிலம் தோய் புழைக்கை நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரச அன்னம் நாண நடைகற்கும் பதாம்புயத் தாயே! சகலகலாவல்லியே! மண் கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண்கண்ட அளவில் பணியச் செய்வாய்; படைப்போன் முதலாம் விண்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் உளதோ? சகலகலா வல்லியே! இந்த பத்து பதிகங்களையும் காலையில எழுந்த உடனேயே ஒரு விளக்கேற்றி, ஒரு நெய் விளக்கேற்றி குழந்தைங்களை படிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்கள பள்ளிக்கு கிளம்ப சொல்லுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான்.